அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் எண்பது, நட்பாராய்தல். குறள் எண் எழுநூற்று தொன்னூற்று இரண்டு. ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும். ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும். பல வகையிலும் ஆராய்ந்து தெளிந்தபின் கொள்ளாத நட்பு இறுதியில் தான் சாக வேண்டிய அளவுக்கு துயரத்தை தரும். பல வகையிலும் ஆராய்ந்து தெளிந்தபின் கொள்ளாத நட்பு இறுதியில் தான் சாக வேண்டிய அளவுக்கு துயரத்தை தரும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.